வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் அங்கீகாரம் பெறாமல் இயங்கி வரும் தனியார் பள்ளிகளை மூட பள்ளி கல்வித்துறை உத்தரவு. புதுச்சேரி கம்பன் நகர் பகுதியில் மீண்டும் பாதாள சாக்கடையில் இருந்து வாயு வெளியேற்றம். பொதுமக்கள் அச்சம். புதுச்சேரி சுப்பையா சாலையில் இருபுறமும் இருக்கும் கடைகளை அகற்றும் முடிவை அதிகாரிகள் நிறுத்தி வைக்க வேண்டும். விடுதலை சிறுத்தை கட்சியினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி கம்பன் நகர் பகுதியில் பாதாள சாக்கடையில் இருந்து வாயு வெளியேறியதனால் வீட்டை விட்டு பொதுமக்கள் அச்சமடைந்து வெளியே வந்ததனால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் தொகுதிக்கு உட்பட்ட புதுநகர் பகுதியில் ஜூன் 11ஆம் தேதியன்று கழிவறையில் விஷவாயு தாக்கி 15 வயது சிறுமி உட்பட 3 பெண்கள் உயிரிழந்தனர். இந்த நிலையில் விஷவாயு தாக்கிய புதுநகர் அருகே உள்ள கம்பன் நகர் மற்றும் செல்லப்பாப்பு நகர் பகுதியில் இரவு வீடுகளில் கடுமையான துர்நாற்றம் வீசியதனால் பொதுமக்கள் அச்சம் அடைந்து பீதியில் வீட்டை விட்டு வெளியே வந்தனர். மேலும் உடனடியாக பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்த நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த அவர்கள் வீதிகளில் உள்ள பாதாள சாக்கடையை திறந்து விட்டனர். இதன் காரணமாக பொதுமக்கள் இயல்பு நிலைக்கு திரும்பினர். மேலும் வெயிலின் தாக்கம் காரணமாக பாதாள சாக்கடையில் ஏற்பட்ட அடைப்பின் காரணமாகவும் வாயு வெளியேறி துர்நாற்றம் வீசியதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்தனர்.
நிறைய பேர்த்த கேட்டால் அவங்க என்னன்னு தெரியல, எங்களுக்கு வாசனை தெரியல தெரியலன்றாங்க. பட் என்னன்னு தெரியும்.
புதுச்சேரியில் அங்கீகாரம் பெறாமல் இயங்கி வந்த 33 தனியார் பள்ளிகளை மூட பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. புதுவை பள்ளி கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் கல்வித்துறை ஆய்வின் பொழுது உரிய அங்கீகாரமின்றி தனியார் பள்ளிகள் செயல்படுவது தெரிய வந்துள்ளது. சட்டத்திற்கு முரணான வகையில் அங்கீகாரம் பெறாத 33 தனியார் பள்ளிகளை மூடுமாறு முதல் கட்டமாக கடந்த ஆண்டு டிசம்பர் 15ஆம் தேதி பள்ளி கல்வி இயக்ககம் உத்தரவிட்டது. தற்பொழுது இரண்டாவது கட்டமாக மேலும் 33 அங்கீகாரம் இல்லாத தனியார் பள்ளிகளை மூட பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. எனவே அந்த பள்ளிகளில் தங்கள் குழந்தைகளை பெற்றோர்கள் சேர்க்கும் நிலையில் எதிர்காலத்தில் ஏதேனும் குறைகள் மற்றும் முரண்பாடுகள் ஏற்பட்டால் பள்ளி நிர்வாகமோ அல்லது பெற்றோர்களோ முழு பொறுப்பை ஏற்க வேண்டும். அங்கீகாரமின்றி பள்ளிகளை நடத்துவது சட்ட விதிகளை மீறுவதாக அமையும்.
குழந்தைகள் இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டப்படி அங்கீகார சான்றிதழை பெறாமல் பள்ளியை தொடர்ந்து நடத்துபவர் அங்கீகாரத்தை திரும்பவும் பெற்ற பிறகு ரூபாய் 1 லட்சம் வரை அபராதம் விதிக்கப்படும். தொடர்ந்து விதிமீறல் இருந்தால் தினமும் ரூபாய் 10,000 அபராதம் விதிக்கப்படும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அங்கீகாரமின்றி புதுச்சேரி பகுதியில் செயல்படும் தனியார் பள்ளிகளின் பெயர் பட்டியலையும் பள்ளிக்கல்வி இயக்ககம் வெளியிட்டுள்ளது. தற்போது இரு கட்டங்களாக அங்கீகாரமற்ற நிலையில் செயல்படும் 66 தனியார் பள்ளியின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஒருவர் உயிரிழப்பு. 8 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷ சாராயம் அருந்தி உடல்நலம் பாதிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் 20 பேர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் அன்றே 3 பேர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் 6 பேர் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினர். மேலும் 11 பேர் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று இயேசுதாஸ், ராமதாஸ் ஆகியோர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது மகேஷ் என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தற்பொழுது வரை 6 பேர் உயிரிழந்த நிலையில் சிகிச்சை பெற்று 6 பேர் வீடு திரும்பி உள்ளனர். தற்பொழுது 8 பேர் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் மேலும் ஒருவர் கவலைக்கு இடமாக உள்ளதாக ஜிப்மர் மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்து உள்ளது. திண்டிவனத்தில் ஆன்லைன் லாட்டரி விற்பனை செய்த 3 பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து விலை உயர்ந்த பைக் மற்றும் காரை பறிமுதல் செய்தனர். திண்டிவனம் புதிய பேருந்து நிலையம் அருகே சட்ட விரோதமாக லாட்டரி விற்பனை நடைபெறுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து திண்டிவனம் காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் சந்திரசேகரன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது சந்தேகம் படும்படி நின்றிருந்த 3 இளைஞர்களை விசாரணை செய்ததில் அவர்கள் முன்னுக்கு பின் பதில் அளித்தனர். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அவர்களை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டதில் திண்டிவனம் காவேரிப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த சந்தானம், அஜித்குமார், சரத்குமார் என்பதும் சட்டவிரோதமாக ஆன்லைன் லாட்டரி விற்பனை செய்ததும் தெரிய வந்தது. இதனை அடுத்து 3 பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து விலை உயர்ந்த பைக் மற்றும் காரை பறிமுதல் செய்தனர். மேலும் இவர்களுக்கு மூளையாக செயல்பட்ட செங்கல்பட்டு பகுதியைச் சேர்ந்த ஒரு நபரை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி பழைய துறைமுகத்தில் இருந்து சுப்பையா சாலை முழுவதும் சாலையின் இருபுறங்களிலும் போக்குவரத்திற்கு இடையூறாக இருந்த ஆக்கிரமிப்புகளை போலீசார் பாதுகாப்புடன் பொதுப்பணித்துறை ஊழியர்கள் அதிரடியாக அகற்றினர். புதுச்சேரி நகர பகுதியில் போக்குவரத்திற்கு இடையூறாக உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு வருகிறது. அதன்படி புதுச்சேரி பழைய துறைமுகத்தில் இருந்து சோனாம்பாளையம் 4 முனை சந்திப்பு வரை சுப்பையா சாலையின் இருபுறங்களிலும் உள்ள கடைகளால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு விபத்து ஏற்படுவதாக தொடர்ந்து புகார் வந்ததை அடுத்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இன்று JCB இயந்திரம் மூலம் போலீசாரின் பலத்த பாதுகாப்புடன் சாலைகளின் இருபுறங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றினார்கள். இதற்கு ஒரு சில கடை உரிமையாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்து அதிகாரிகள் மற்றும் போலீசாருடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டதனால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. இதனை அடுத்து தொடர்ந்து ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டன. மேலும் தொடர்ந்து புதுச்சேரி முழுவதும் சாலைகளின் இருபுறமும் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட உள்ளது என்றும், தொடர்ந்து போக்குவரத்திற்கு இடையூறாக கடைகள் வைத்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்தனர். முத்தியால்பேட்டையில் பாலியல் படுகொலை செய்யப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு முதல்வர் நிவாரண நிதியிலிருந்து ரூபாய் 20 லட்சத்திற்கான காசோலையை சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் முன்னிலையில் சிறுமியின் பெற்றோரிடம் முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டு இறந்த செல்வி ஆர்த்தியின் பெற்றோரிடம் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் இறப்புக்கான முதல் தவணையான 50% நிதியாகிய ரூபாய் 4,12,500 மற்றும் புதுவை அரசின் கூடுதல் நிவாரணமான ரூபாய் 3 லட்சம் ஆக மொத்தம் ரூபாய் 7,12,500 நிதிக்கான ஆணையினை முதலமைச்சர் ரங்கசாமி கடந்த மார்ச் மாதம் வழங்கினார். இது தவிர ஆதி திராவிடர் நல மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் எதிர்பாராத விபத்தில் இறக்கும் குடும்பத்தினருக்கு இழப்பீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் ரூபாய் 10 லட்சம் இழப்பீட்டுத் தொகையாக முதலமைச்சர் ரங்கசாமி ஆர்த்தியின் பெற்றோரிடம் கடந்த 11ஆம் தேதி வழங்கினார். மேலும் முதலமைச்சர் ஏற்கனவே அறிவித்தபடி முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து ரூபாய் 20 லட்சத்திற்கான காசோலையினை சிறுமி ஆர்த்தியின் பெற்றோரிடம் முதல்வர் ரங்கசாமி இன்று வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் பொழுது தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் உடன் இருந்தார். புதுச்சேரி சமூக சேவகரும் சமூக ஆர்வலருமான நரேஷ் ராம் அவர் நமது தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில், கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் குடித்து உயிர் இழந்தவர்களை பற்றி யாரும் அரசியல் செய்ய வேண்டாம், அனைவரும் ஒன்று சேர்ந்து அதற்கான நிரந்தர தீர்வை தேடுங்கள் என்று தெரிவித்துள்ளார். அதேபோல் வரும் ஜூலை மாதம் முதல் புதிதாக அமலுக்கு வரும் சட்டத்தை பற்றி விளக்கம் தெரிவித்துள்ளார்.
வணக்கம்.
கள்ளக்குறிச்சியில் நடந்தக்கூடிய சம்பவம் மிகவும் வருத்தத்துக்குரிய சம்பவம். தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் நம்ம பாரத தேசம் முழுவதும் எல்லாருமே ரொம்ப வருத்தத்துக்கான சம்பவம். அந்த சம்பவத்தை பார்த்தீங்கன்னா வந்து இது இன்றைக்கி நேற்று நடந்த சம்பவம் கிடையாது. இந்த சம்பவம் 1967லேருந்தே நடந்துக்கிட்டு இருக்குது. அன்னையுடைய முதலமைச்சர் CN Annadurai அவர்களே இதுக்காக ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. அந்த கமிட்டியில் வந்து ரிட்டையர்ட் நீதியரசர் சதாசிவம் அவர்களோட தலைமையில் 5 பேர் கொண்ட உறுப்பினர்களோட கமிட்டி போட்டிருக்காங்க. அப்போ 1967லேருந்து இது நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் இனி வரைக்கும் இதுக்கான வடிகால்கள் நம்ம தேடாமல் இருக்கிறதும், இதுக்காக சம்பவம் நடந்த உடனே கண் துடைப்புக்காக அதிகாரிகள் மேல் நடவடிக்கை எடுப்பதற்காகவும் இதுக்கான தீர்வு ஆகாதுன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா 1967ல் வந்து பார்த்திங்கன்னா அன்னையோட மெட்ராஸ் ப்ராவின்சஸில் வந்து 140 பேர் இறந்துருக்காங்க. அந்த காலகட்டங்களில் அது மிகப்பெரிய விஷயம். அப்போ அந்த விஷயத்துக்கு அப்புறம் நம்ம வந்து அது மேலே நடவடிக்கை எடுக்காமல் வந்ததுனால இன்றைக்கி இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. இதே மாதிரி கண்டினியூ ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் பார்க்குறேன். இதுக்கு எல்லா அரசியல் கட்சிகளுமே ஒன்று சேர்ந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மேல் குற்றம் சாட்டாமல் மொத்தமும் நம்மளுடைய பொறுப்பு, இவர்கள் நமது மக்கள் அப்படிங்கிற அடிப்படையில் 50 வருஷமாக இந்த தீர்வு காணலை. அப்போ எல்லாரும் ஒருமித்த கருத்துக்களோடு உட்கார்ந்து இதுக்கான தீர்வை பார்க்கணும் அப்படிங்கிறத நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
புதுச்சேரி மௌலானா சாஹிப் தர்காவில் நடைபெற்ற கந்தூரி விழாவினை முன்னிட்டு சந்தனக்கூட ஊர்வலம் நடைபெற்றது. இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். புதுச்சேரி ஹஜ்ரத் சையத் அஹ்மத் மௌலா சாஹிப் தர்காவில் கந்தூரி விழாவினை முன்னிட்டு கொடியேற்ற நிகழ்வு கடந்த 18ஆம் தேதி சிறப்பு தொழுகையுடன் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மௌலானா சாஹிப் தர்காவில் பல்வேறு சிறப்பு நிகழ்வுகளும் தொழுகைகளும் நடைபெற்று வந்த நிலையில் கந்தூரி விழாவின் முக்கிய நிகழ்வான சந்தனக்கூடு ஊர்வலம் நடைபெற்றது. சீரணி நிகழ்வுடன் ஹஜ்ரத் ரவ்லா ஷரீப்பில் சந்தனம் பூசப்பட்டு சந்தனக்கூடானது மௌலானா சாஹிப் தர்காவிலிருந்து புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக தொழுகைகளுடன் ஊர்வலமாக சென்றது. பின்னர் மீண்டும் தர்காவை அடைந்தவுடன் சிறப்பு தொழுகை நடத்தப்பட்டு சந்தனம் சுத்தம் செய்யப்பட்டது. இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் ஆண்கள் பெண்கள் என்று கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி மௌலானா சாஹிப் தர்கா நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
புதுச்சேரி தாகூர் கலைக் கல்லூரிக்கு கல்வி சுற்றுலா வந்த அரசு பள்ளி மாணவர்கள் கல்லூரியில் வளர்க்கப்படும் பறவைகள் மற்றும் மூலிகை செடிகள், மரங்கள் குறித்து அவற்றின் பயன்பாடுகள் மற்றும் மருத்துவ குணங்கள் பற்றியும் தெரிந்து கொண்டனர். புதுச்சேரி தாகூர் கலைக்கல்லூரி முதல்வராக சசிகாந்ததாஸ் பொறுப்பேற்றவுடன் கல்லூரிக்கு பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை செய்து வருகிறார். உள்கட்டமைப்பு வசதி, மாணவர்களுக்கு சுத்தமான குடிநீர், சுத்தமான காற்று உள்ளிட்ட பல்வேறு மேம்பாட்டு வசதிகளையும் செய்து வருகிறார். மேலும் இந்த கல்லூரி வளாகத்தில் முயல், கோழி, வாத்து உள்ளிட்ட பறவைகள் வளர்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கற்பூரவள்ளி, கருந்துளசி, கீழாநெல்லி, புன்னை மரம், நாகலிங்கம், தூங்குமூஞ்சி, கருவேலம், மலைவேம்பு உள்ளிட்ட பல்வேறு மூலிகை மரங்களும் மூலிகை செடிகளும் வளர்க்கப்பட்டு பசுமை நிறைந்து ரம்யமாக காட்சி அளிக்கும். இந்த பசுமை மூலிகை மரங்களை புதுச்சேரிக்கு வரும் பல்வேறு சுற்றுலா பயணிகளும் இந்த கல்லூரிக்கு வருகை புரிந்து பார்த்து வருகின்றனர். இங்குள்ள செடிகள் மற்றும் மரங்களில் QR கோடு மூலம் ஸ்கேன் செய்தால் ஒவ்வொரு தாவரங்களின் பயன்பாடுகளை, அதன் மருத்துவ குணங்கள் பற்றி தெரிந்து கொள்ளும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வகையில் தாகூர் கலைக்கல்லூரியில் உள்ள மூலிகை மரங்களை புதுச்சேரி தில்லையாடி வள்ளியம்மை பள்ளியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் சுமார் 175 பேர் இன்று கல்லூரிகளில் உள்ள மரங்களை சுற்றி பார்த்து மூலிகை மரங்களின் பயன்பாடுகள் மற்றும் அவற்றின் மருத்துவ குணங்கள் பற்றி தெரிந்து கொண்டனர். மேலும் கல்லூரியில் வளர்க்கப்படும் காளான்கள் குறித்தும் கல்லூரி முதல்வர் சசிகாந்ததாஸ் மாணவர்களுக்கு விளக்கமாக எடுத்து கூறினார். மேலும் ஒவ்வொரு தாவரங்களின் பயன்பாடுகள் மற்றும் மருத்துவ குணங்கள் பற்றியும் மாணவர்கள் தெரிந்து கொண்டனர். இது குறித்து மாணவர்கள் கூறும்பொழுது, இது போன்ற ஒரு கல்லூரி புதுச்சேரியில் இருக்குமா என்று தற்பொழுதுதான் தெரிந்து கொள்வதாகவும், இங்கு உள்ள மரங்கள் மற்றும் மூலிகை செடிகளில் பார்க்கும் பொழுது தனக்கும் இது போன்று உருவாக்க வேண்டும் என்று ஒரு ஆசை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். புதுச்சேரி MSME அலுவலகத்தில் நடைபெற்ற சர்வதேச சிறு குறு தொழில் தின விழாவில் பங்கேற்ற தொழில் முனைவோர்களுக்கு துறை சார்ந்த வசதிகள் மற்றும் அரசு திட்டங்கள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. புதுச்சேரி தட்டாஞ்சாவடியில் உள்ள MSME அலுவலகத்தில் சர்வதேச சிறு குறு தொழில் தின விழா நடைபெற்றது. லகு உத்யோக் பாரதி சிறு குறு தொழில் முனைவோர் சங்கத்தின் தலைவர் பாஸ்கர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் வேலுசாமி, பொதுச் செயலாளர் விஸ்வேஸ்வரன், பொருளாளர் சுரேஷ்பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த விழாவில் NSIC, MSME, DIC, SIDBI ஆகிய நிறுவனங்களின் உயர் அதிகாரிகள் பங்கேற்று MSME நிறுவனங்களுக்கு அந்த துறை சார்ந்த வசதிகளையும் அரசு திட்டங்களையும் விளக்கி கூறினார்கள். இந்த நிகழ்ச்சியில் MSME தொழிலதிபர்கள் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று விழாவினை சிறப்பித்தனர்.
மாதிரி ஜோஹோ அதுவே வந்து நாங்கள் we have associated with Pondicherry government and we have taken approval. அந்த டெண்டர் இன்ஃபர்மேஷன்லாம் இதுக்கு முன்னாடி இந்த டெண்டர் ஃப்ளோட் ஆனதுக்கு யார் L1 code பண்ணி எந்த ப்ளஸ் இன்னொன்று என்னன்னா, இப்போ நீங்க ஒரு ப்ராடக்ட் சர்ச் பண்றீங்க, இந்த கம்பெனியோட ஐடென்டிட்டி தெரியணும் இல்லைங்களா? டன்ஸ் நம்பர் இருந்தால் அந்த கம்பெனி வேலை எப்படி, ஒரு ப்ராடக்ட் எக்ஸ்போர்ட் பண்றீங்க, அந்த ப்ராடக்டோட மார்க்கெட் எப்படி அக்ராஸ் இந்தியா, அந்த மாதிரி எல்லாம் ரிப்போர்ட்லாம் அவங்க they'll be.
காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு காவல் நிலைய போலீசாரின் நடவடிக்கைகளை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு காவல் நிலையத்திற்கு வரும் பொதுமக்களுக்கு உரிய மரியாதை அளிக்கப்படுவதில்லை என்றும், புகார் அளித்தால் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அலைக்கழிப்பதாகவும், சட்டவிரோத கும்பலுக்கு ஆதரவாக போலீசார் செயல்படுவதாகவும் கூறி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் திருநள்ளாறு காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் அறிவித்து இருந்தனர். அதன்படி மாவட்ட செயலாளர் தமீம் அன்சாரி தலைமையில் சுரக்குடி முகப்பில் 100க்கும் மேற்பட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஒன்று கூடி பேரணியாக வந்து திருநள்ளாறு மேல வீதியில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது போலீசாரை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
போராட்டம், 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 போராட்டம். காட்டாதே, சொல்லும் பாலச்சந்திருக்கு, என்று சொல்லும் பாலச்சந்திருக்கு, என்று சொல்லும் பாலச்சந்திருக்கு எச்சரிக்கை சொல்லுகிறோம். கட்சி கோரிக்கையை.
புதுச்சேரி பத்திரப்பதிவுத்துறையில் பணியாற்றி வரும் 7 சார் பதிவாளர்கள் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி பதிவாளர் அலுவலகத்தில் கிராம பிரிவில் பணியாற்றிய சார் பதிவாளர் ரவிச்சந்திரன் மற்றும் திருமண பிரிவில் பணியாற்றிய ஸ்ரீகாந்த் ஆகியோர் திருக்கனூருக்கு மாற்றப்பட்டனர். திருக்கனூர் பாஸ்கர் புதுச்சேரி திருமண பிரிவிற்கும், உழவர்கரை சார் பதிவாளர் பாலமுருகன் வில்லியனூருக்கும் மாற்றப்பட்டனர். வில்லியனூர் கார்த்திகேயன் உழவர்கரைக்கும், காரைக்கால் நிரவி சார் பதிவாளர் திருநள்ளாறுக்கும் மாற்றப்பட்டனர். திருநள்ளாறில் பணியாற்றிய நடராஜன் நிரவிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். இதற்கான உத்தரவை மாவட்ட பதிவாளர் தயாளன் பிறப்பித்துள்ளார். புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் டாக்டர் அப்துல் கலாம் நினைவு ஆங்கில நடுநிலைப் பள்ளியில் மலேரியா எதிர்ப்பு மாதத்தை கடைபிடிக்கும் வண்ணமாக ஓவியப் போட்டி நடத்தப்பட்டது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய கொசு மற்றும் பூச்சிகளால் பரவும் நோய் தடுப்பு திட்ட அலுவலகம் மற்றும் மடுகரை சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையமும் இணைந்து டாக்டர் அப்துல் கலாம் நினைவு ஆங்கில நடுநிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளிடையே மலேரியா எதிர்ப்பு மாதத்தை கடைபிடிக்கும் வண்ணமாக ஓவியப் போட்டி நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மருத்துவ அதிகாரி பிரியதர்ஷினி மலேரியா காய்ச்சல் பரவும் மற்றும் தடுப்பு முறைகள் பற்றி சிறப்புரை ஆற்றி ஓவியப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பித்தார். சுகாதார உதவியாளர் மதியழகன், கிராம செவிலியர் வாணி, ஆஷா ஊழியர் ஷியாம்லா, பள்ளி முதல்வர் அன்னபூரணி மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் பங்கு பெற்று சிறப்பித்தனர்.
குளிர் ஜுரம் அடிக்கும், கரெக்ட். வேற? வாமிட்டிங் இருக்கும். வேற? ஜுரம், தலைவலி, குளிர் ஜுரம் இருக்கும். இதை வந்து ஆரம்பத்திலே பார்த்துட்டோம்னா சரி பண்ணிக்கலாம். சப்போஸ் இது வந்து நம்ம கண்டுக்காம அப்படியே விட்டுட்டோம், எந்த டெஸ்ட்டுமே எடுக்கலன்ற பட்சத்தில் என்ன ஆகும்னா மூளையை கூட இது பாதிக்கும்.
உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட இளங்கோ நகர் வார்டு பகுதியில் நடைபெறும் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை ஆய்வு செய்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு விரைந்து பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட இளங்கோ நகர் வார்டு பகுதியான ஜான்சி வீதி மற்றும் கண்ணகி வீதிகளில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி மற்றும் இருபுற கான்கிரீட் வாய்க்கால் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு நகராட்சி அதிகாரிகளுடன் ஆய்வினை மேற்கொண்டார். மேலும் விரைந்து பணிகளை முடிக்குமாறும் அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். இந்த ஆய்வின் பொழுது புதுச்சேரி நகராட்சி உதவி பொறியாளர் நமச்சிவாயம், ஊழியர்கள் மற்றும் மனிதநேய மக்கள் சேவை மைய நிர்வாகிகள் உட்பட அந்த பகுதி மக்கள் உடன் இருந்தனர். முத்தியால்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட சோலைநகர் தெற்கு பகுதியில் தொடர்ந்து கழிவுநீர் துர்நாற்றம் வீசியதாக அந்த பகுதி மக்கள் சட்டமன்ற உறுப்பினரிடம் புகார் தெரிவித்தனர். புகாரை அடுத்து சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் தலைமையில் நகராட்சி ஆணையர் கந்தசாமி மற்றும் அதிகாரிகள் ஆய்வினை மேற்கொண்டனர். மேலும் இந்த பிரச்சனைகளை 2 நாட்களில் தீர்வு காண வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் உத்தரவும் இட்டார். அதேபோல் கசாப்புக்காரன் தோப்பு பகுதியில் சாலை வசதிகள் அமைக்க கோரி சட்டமன்ற உறுப்பினரிடம் அந்த பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். இதனை அடுத்து சட்டமன்ற உறுப்பினர் துறை அதிகாரிகளிடம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார்.
அண்ணா, நான் என்ன கேட்குறேன், அது எவ்வளோ நாள் ஆகும்? எனக்கு 2 நாளில் கையெழுத்து போட்டு தரேன், 2 நாள் ஆரம்பிங்க.
சார், ரெண்டு இருங்க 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 இருங்க.
ஆரம்பிக்கிறதுக்கு 2 நாள் ரெடி பண்ணிவிடுவேன்.
இந்த 2 நாள் டிராயிங் ரெடி பண்ணி சார்ட்ட வாங்கி நேராக சீட்டு
ஆரம்பிக்க
2 நாள்
பேசி
ரெடி பண்ண
டிராயிங் நான் கையெழுத்து போட்டு எவ்வளோ நேரம் ஆக போகுது? நான் ஓப்பன் பண்ணி இதை பேர் தந்துடுறேன், பேனா போட்டு பேர் தந்துடுறேன் கையெழுத்து.
அவ்வளோதான். இல்லை இல்லை, அந்த டிராயிங்
நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏன் அதை போட்டு பார்த்துக்கிறீங்க?
நான் ரெடி பண்ணிடுறேன். ஆரம்பி.
இங்கே பாருப்பா, நீ டிராயிங் போட்டு சார்ட்டு கையெழுத்து வாங்கி கொடுத்துரு. நான் நேராக வீட்டை வச்சுட்டு சீட்டை பேசிட்டு ப்ரொசீட் பண்ணேன். ஓகேங்களா
அப்போ அவ்வளோதான். நீங்கள் பேசுறதை பார்த்தா ஈ போய் சி போய்.
சார்? அப்படி இல்லை
சரி தான் நான் ஈ வந்து நான் உட்காந்து அன்றைக்கி நம்ம பேசணும்.
சார்.
நீங்கள் வரல நினைக்கிறேன். நீங்கள் வந்தீங்களா?
நான் தான் வந்தேன், நான் வந்தேன்.
நீங்கள் வந்தீங்களா? சரி.
புதுச்சேரி சுப்பையா சாலையில் இருபுறமும் இருக்கும் கடைகளை அகற்றும் முடிவை அதிகாரிகள் நிறுத்தி வைக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தை கட்சியினர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். புதுச்சேரி சுப்பையா சாலையில் இருபுறமும் கடைகள் வைக்கப்பட்டு ஆக்கிரமிப்பு ஏற்பட்டுள்ளதனால் போக்குவரத்து நெரிசல் மற்றும் விபத்துக்கள் ஏற்படுகிறது. இதனால் சாலை ஓரத்தின் இருபுறங்களில் உள்ள கடைகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டிருந்தார். மேலும் இந்த உத்தரவின் அடிப்படையில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் 2 தினங்களுக்குள் கடைகளை எடுக்காவிட்டால் JCB இயந்திரம் மூலம் அகற்றப்படும் என்று எச்சரித்து சென்றனர். இந்த நிலையில் அங்குள்ள வியாபாரிகள் விடுதலை சிறுத்தை கட்சி முதன்மை செயலாளர் தெய்வப்பொழிலன் அவர்களை சந்தித்து தங்களின் குறைகளை சுட்டிக்காட்டினர். இதனை அடுத்து வியாபாரிகளுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சென்ற தெய்வப்பொழிலன் விடுதலை சிறுத்தை கட்சியினர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். அந்த மனுவில் சுப்பையா சாலையில் இருக்கும் கடைகளை அகற்றும் முடிவை கைவிட வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். மேலும் இது குறித்து அவர் கூறும்பொழுது, படித்துவிட்டு வேலை இல்லாமல் வாழ்வாதாரத்தை தேடி சாலை ஓரம் கடை வைத்து பிழைப்பு நடத்துகிறார்கள். அந்த கடைகள் எதுவும் ஆக்கிரமிப்பில் இல்லை. எனவே அவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் சாலை ஓரம் உள்ள கடைகளை அகற்றும் முடிவை கைவிட வேண்டும் என்று கூறினார்.
மேலும் மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உரிய அதிகாரியிடம் பேசி முடிவை பரிசீலனை செய்வதாக உறுதி அளித்ததாகவும் தெரிவித்தார். இதில் விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் அமுதவன், ஜெசீர், கன்னியப்பன், நேரு, செந்தில் மூர்த்தி, பத்மநாபன் மற்றும் அருண் ஆகியோர் உடன் இருந்தனர்.
5/6/2024 அன்று செவ்வாய்க்கிழமை அன்று புதுச்சேரி பொதுப்பணித்துறையும் காவல்துறையும் சேர்ந்து புதுச்சேரி கடற்கரை சாலையிலிருந்து சுப்பையா சாலை ஓரங்களில் இருக்கிற சாலை தெரு ஓரங்களில் சிறு வியாபாரிகள் அவங்க பிழைப்பை தேடி புதுச்சேரி அரசாங்கத்தால் வேலைவாய்ப்பு மறுக்கப்பட்டு வேறு வழி இல்லாமல் ஏதோ நம்மளால் வந்து முடிந்த அளவுக்கு சிறு தொழிலை நடத்தி நம்ம குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று முடிவெடுத்து சுப்பையா சாலை ஓரம் இருக்கிற சிறு வியாபாரிகளை புதுச்சேரி அரசாங்கம், புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அவருடைய உத்தரவின் அடிப்படையில் இந்த கடைகளெல்லாம் 2 நாட்களில் காலி செய்ய வேண்டும் என்று ஒரு அரசாணையை காண்பித்து அந்த வியாபாரியிடம் காலி செய்ய சொல்லியிருக்கிறார்கள்.
முதலமைச்சர் அறிவித்தபடி 18,000 ரூபாய் சம்பளம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி கல்வித்துறை அலுவலகம் முன்பு மதிய உணவு சமைப்போர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரசு பள்ளிகளில் மத்திய உணவு சமைப்போர் சங்கம் சார்பில் கல்வித்துறை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு சங்க தலைவர் விநாயக முருகன் தலைமை தாங்கினார். செயலாளர் சிவசங்கர் முன்னிலை வகித்தார். கௌரவ தலைவர் ஆனந்தராஜன், அரசு ஊழியர்கள் சம்மேளன கூட்டு இயக்க தலைவர் செல்வம், செயலாளர் முருகவேல், பொருளாளர் அருள்தாஸ் உள்பட பலர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் கல்வித்துறையில் 18 முதல் 20 வருடங்களுக்கு மேலாக பணிபுரியும் மதிய உணவு சமைப்போரை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், முதலமைச்சர் அறிவிப்பின்படி மாத சம்பளம் ரூபாய் 18,000 வழங்க வேண்டும் என்பன போன்ற பல்வேறு கோரிக்கைகள் ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது.
சொல்லி ஆணையிட சொல்லி ஆணையிட சொல்லி ஆணையிட சொல்லி நடக்குது பார் ஆர்ப்பாட்டம், நடக்குது பார் ஆர்ப்பாட்டம், நடக்குது பார் ஆர்ப்பாட்டம். முதல்வர் ஐயா அவர்களே, முதல்வர் ஐயா அவர்களே, முதல்வர் ஐயா அவர்களே, முதல்வர் ஐயா அவர்களே, ஆணையிட ஆணையிட ஆணையிடு ஆணையிடு, ரூபாய் 18,000, ரூபாய் 18,000 சம்பளமாக உயர்த்த ஆணையிடு. முதல்வர் ஐயா ஆணையிடு.
புதுச்சேரி ஜூன் 28 பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் 70 சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 70 மாணவர்களுக்கு வருடாந்திர கல்வி உதவித்தொகையினை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் 70 விருட்சம் திட்டத்தின் கீழ் 70 மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி முதலியார்பேட்டை சுகன்யா கன்வென்ஷன் சென்டரில் நேற்று நடைபெற்றது. பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் 70 சார்பில் பல்வேறு சமூக பணிகள் மற்றும் சேவைகள் செய்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பெற்றோர்கள் இழந்த பிள்ளைகள், தந்தை அல்லது தாய் யாராவது ஒருவரை இழந்த பிள்ளைகள், மிகவும் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் பிள்ளைகள் என்ற 70 மாணவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு வருடாந்திர தேவையான கல்வி உபகரணங்கள் உள்ளிட்ட அனைத்து செலவுகளையும் பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் 70 விருட்சம் திட்டத்தின் மூலம் செயல்படுத்தப்படும்.
இதற்கான முதல் தவணை தொகையாக ரூபாய் 10,000 வழங்கும் நிகழ்ச்சி முதலியார்பேட்டை சுகன்யா கன்வென்ஷன் சென்டரில் நேற்று நடைபெற்றது. விழாவிற்கு பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் 70 தலைவர் சரவணன் தலைமை தாங்கினார். செயலாளர் அசோக், பொருளாளர் சதீஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு 70 மாணவர்களுக்கு முதல் தவணை தொகையாக ரூபாய் 10,000த்திற்கான காசோலையை வழங்கினார். விழாவில் அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் சம்பத், செண்பகா கார் ஷோரூம் நிறுவனர் அசோகன், பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் 70 ஏரியா சேர்மன் சுஜய் சுதர்ஷன், ராமன் ட்ரேடர்ஸ் நிறுவனர் விமல் சேட்டன் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். விழாவில் பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் 70 உறுப்பினர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அது யாருக்கு கவர்மெண்ட் அவங்க உதவி செய்யணும். எங்களுக்கு ஏன்னா கல்வி மிக அவசியம். பிள்ளைங்க நல்லா படிக்கணும். அந்த படிக்கிற வாய்ப்பு புதுச்சேரி எப்படி இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைச்சுக்கலாம். புதுச்சேரியில் இந்த மாணவர்களை பிள்ளைங்களுக்கு கல்வி எந்த அளவுக்கு கிடைத்து வருகிறது?
ஒரு ஒரு மாணவர்களுக்கும் ரூபாய் 10. அடுத்ததாக பாலிமர்கள். இந்த நிகழ்வை என வரவேற்கிறோம். சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்யும் நிகழ்வு.
மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் அங்கீகாரம் பெறாமல் இயங்கி வரும் தனியார் பள்ளிகளை மூட பள்ளி கல்வித்துறை உத்தரவு. புதுச்சேரி கம்பன் நகர் பகுதியில் மீண்டும் பாதாள சாக்கடையில் இருந்து வாயு வெளியேற்றம். பொதுமக்கள் அச்சம். புதுச்சேரி சுப்பையா சாலையில் இருபுறமும் இருக்கும் கடைகளை அகற்றும் முடிவை அதிகாரிகள் நிறுத்தி வைக்க வேண்டும். விடுதலை சிறுத்தை கட்சியினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.